வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த ஜார்ஜஸ் கால்சனோட புக்கை பற்றி பேசிகிட்ருக்கோம், இன்னும் பேசிகிட்டே போவோம். அடுத்தது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பணம் சேர்க்கணுன்னா நம்மளுக்கு லக்கும் வேணும். லக்குங்கிறது எல்லாருக்கும் எப்போதும் வருது. சம்டைம்ஸ் ப்ரொலாங்டாக அன்லக்கியாக இருப்போம், சம்டைம்ஸ் ஒரு லக்கி ஸ்ட்ரீக் வரும். நம்ம ஏன் இந்த லக்கு நம்மளுக்கு வந்ததுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. இந்த கிரிக்கெட் லாங்காக ஆடினவங்களெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த அம்பையர் டிசிஷனுங்கிறது லக்கு. சம்டைம்ஸ் பேட் டிசிஷன்ஸ் வரும், சம்டைம்ஸ் குட் டிசிஷன்ஸ் வரும். இந்த கிரிக்கெட்டோட கேரியர் முடியறச்ச இந்த பேட் டிசிஷன்ஸும் குட் டிசிஷன்ஸும் கேன்சல் அவுட் ஆகிடும். ஆனால் நம்மளுக்கு டேனியல் கெஹ்மன் சொன்ன மாதிரி நம்மளுக்கு பேட் டிசிஷன்ஸ் நல்லா ஞாபகம் இருக்குமே தவிர குட் டிசிஷன்ஸுங்கிறத மறந்து போயிடுவோம். அதனால் இந்த குட் லக்கு வரணுங்கிறது டிசையர் எல்லாருக்குமே இருக்கும். அது யூனிவர்சல், டைம், கல்ச்சர் எல்லாம் தெரிஞ்சிடும். இந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸில் எல்லா சொசைட்டிலையும் இன்க்ளூடிங் பேபிலோனியன்ஸ் எப்படியாவது காட் ஆஃப் லக் நம்மளுக்கு வரணுங்கிறத நம்ம எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஊர்லேயும் கோவிலில் அர்ச்சனை பண்ணுறது, வேண்டிக்கிறது, சரஸ்வதி கோவிலில் கூத்தனூருங்கிற ஊரில் எக்ஸாமுக்கு முன்னாடி எப்படியாவது நான் பாஸ் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிறது, இதெல்லாம் ரெகுலராக நடக்கிறது. இதை வந்து நம்ம பண்ணுறது. பட் அதெல்லாம் சான்ஸ். சம்டைம்ஸ் உங்களுக்கு நடக்கும், சம்டைம்ஸ் உங்களுக்கு நடக்காமல் போகும். ஆனால் யூனிவர்சலாக எல்லாருமே லக்கை எப்படி பார்க்குறதுங்கிறத தான் அவர் சொல்கிறாரு. நானும் இந்த விஷயத்தில் பேசலான்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் லக்கு வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லார் கதவையும் தட்டும். புத்திசாலிகள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை திறந்து விடுவான். முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டிவைன் ஃபேவர், சான்ஸ் ஹேப்பனிங்கில் தான் லக்கு வரும்னு நினைப்பான். அவனுக்கு ராசின்னு வரும். ஆனால் ஆனஸ்ட்டாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லாரையும் தேடி லக்கு வரும். எல்லாருக்குமே 2008 சத்தியமுக்கு 2 ரூபாய்க்கு கிடச்சிது. புத்திசாலி அந்த லக்கை வாங்கிக்கிட்டான். எல்லாருக்கும் விஷயம் தெரியும்.
வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இல்லையே தவிர கடன் பெருசாக கிடையாது, பில்டிங்லாம் இருக்குது, சாஃப்ட்வேர் கம்பெனி தான். ஆட்களை ரீட்டைன் பண்ணுற வரைக்கும் கம்பெனியை எப்படியா இருந்தாலும் டேர்ன் அரவுண்ட் பண்ணிடலாம். 2 ரூபா வேண்டாம், 20 ரூபா 30 ரூபாய்க்கு ரொம்ப நாளைக்கு ட்ரேட் ஆகிருந்தது. கவர்மெண்ட்டு அதை டேக் ஓவர் பண்ணி அந்த கம்பெனியை ரிங் ஃபென்ஸ் பண்ணி ஹையஸ்ட் பிட்டருக்கு விற்றாங்க. டெக் மஹிந்திரா அதை வாங்கினான். கடைசியில் டெக் மஹிந்திராவும் அது அந்த கம்பெனியும் மர்ஜாச்சு. பெரிய வேல்யூவேஷன் வந்தது, பெரிய லாபம் சம்பாதிச்சிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவசரப்பட்டு 2 ரூபா 100 ரூபா ஆனோன்னு விற்றுருப்பாங்க. ஆனால் அதை விற்காம அதை டெக் மஹிந்திரா மாதிரி இன்றைக்கி டெக் மஹிந்திரா ஷேர்ஸாக வச்சுருந்தீங்கன்னா 2 ரூபா 1000 ரூபா இருக்கும். இதுதான் லக்குங்கிறது. நம்ம முக்கால்வாசி பேர் எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுடுவோம். அதனால் அந்த சான்ஸே நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது. ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது எப்போதுமே வராது. It will come disguised as a problem or a challenge or hard work. That is ஈஸியாக லட்டு மாதிரி வராது. சம்டைம்ஸ் ஒரு ப்ராப்ளம் மாதிரி வரும், சத்தியம் வந்த மாதிரி. இல்லாட்டா இதை பண்ணால் இது கிடைக்கும், சேலஞ்சிங்காக ஒன்று வரும். இல்லாட்டா நீங்கள் ரியலி ஹார்ட் ஒர்க் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும்னு வரும். இதுக்கு உங்களுக்கு டிட்டர்மினேஷனும் ஒரு டிக்ரீஷனும் வேணும். டிட்டர்மினேஷன்னா எந்த வாய்ப்பு வந்தாலும் நாங்கள் டெஃபினட்டாக பண்ணுவோம் அப்படின்னு டிட்டர்மின்டாக இருக்கிறது. எது வேலை செய்யும் எது வேலை செய்யாதுன்னு நம்மளால் கணக்கெடுத்து குதிரை ஓடுற குதிரையில் பெட்டு கட்ட தெரியணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது எல்லாருக்கும் வரும். புத்திசாலி ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிப்பான். முட்டாளுங்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கோல் விட்டுருவாங்க. அடுத்தது ப்ரொக்ராஸ்டினேஷன் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா இன்றைக்கி எதுக்குப்பா இப்போ நான் டயர்டாக இருக்கிறேன், நாளைக்கு பார்த்து நம்ம வந்து அடுத்த நாளைக்கு அதை செய்யலாம், இப்போதைக்கு இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலாம், இன்றைக்கி சண்டே நான் வேலை செய்ய மாட்டேன், இன்றைக்கி ரிஸ்க் எதுக்கு எடுக்கணும் அப்படின்னு விட்டுட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம அடுத்த நாளைக்கு தள்ளி போடுவாங்க. இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் நம்மளை வெயிட் பண்ணிகிட்டே இருக்காது. கோலுக்கு முன்னாடி பால் கிடைக்கிற மாதிரி அப்படியே ஃப்ளோட் ஆகும். கரெக்டான டைமில் நீங்கள் காலை வச்சு அதை கிக் பண்ணாதான் பால் கோர்ட்டுக்குள்ளே போகும். இல்லாட்டா நீங்கள் முட்டுருவீங்க. நாளைக்கு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணி நாளைக்கு செய்யலாங்கிற வேலையை இன்றைக்கே செஞ்சீங்கன்னா தான் நீங்கள் சக்ஸஸை நோக்கி போவீங்க. நாளைக்கு வேலை நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
ப்ரொக்ராஸ்டினேஷனுங்கிறது ஃபீலிங்கை நீங்கள் கான்குவர் பண்ணலைன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லே ஆக முடியாது. உங்களுக்கு லக்கே வராது. லக்கு வந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த சத்தியம் லக்கு வாங்கலான்னு டிசைட் பண்ணி எல்லாம் பண்ண அப்புறம் கூட ஃபோனை போட்டு புரோக்கரை கூப்பிட்டு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கினா தான் இது 2 நாள் இருந்து பார்த்து பார்க்கலாங்கிறது. 2 ரூபா share 10-12 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு சான்ஸ் எடுக்கிறதுக்கே பயமாக இருக்கும். அதனால் ப்ரொக்ராஸ்டினேஷனுங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணுறது வேணுமா வேணாமா, வேணுமா வேணாமா, உள்ளே வெளில அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுல இன்டிசைசிவாக இருந்துருவீங்க. அதே மாதிரி இது மாதிரி இன்டிசைசிவாக இருந்தால் அந்த சான்ஸ் நம்மளை தாண்டி போயிடும். ப்ரோக்ரஸ் பண்ண வேண்டிய இடத்த நம்ம கோல் விட்டுருவோம். அதனால் பொட்டன்ஷியலாக சக்ஸஸ் ஆனோங்கிறது ஃபெயிலியர் ஆகிடும். ஆப்பர்ச்சுனிட்டியை வந்தம்போதே கட்டி பிடிக்கிறது தான் காடஸ் ஆஃப் லக்கோட ஃபேவர் நம்மளுக்கு வாங்கிறது. நம்ம பண்ணாமல் விட்டோம்னா, டைம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கணும். அதே சமயத்தில் முட்டாள்தனமாக எடுத்துடக்கூடாது. இந்த கால்குலேட்டட் ரிஸ்க்குங்கிறது எடுத்தீங்கன்னா தான் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பிடிக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். டாடா மோட்டார் டிவிஆர் 35 ரூபாய்க்கு கிடைக்கும்போது அவ்வளோ பெரிய டாடா கம்பெனி பாதி பூனா கையில் வச்சுருக்கிறான், ஜம்ஷெட்பூரில் பெரிய பிளான்ட் வச்சுருக்கிறான், டிசிஎஸ் இம்மாம் பெரிய கம்பெனி குவார்ட்டருக்கு 10,000 கோடி சம்பாதிக்கிறான். இந்த டாடா மோட்டார்ஸ்லங்கிறது சேர்மனோட உயிரே இருக்குது. அதனால் நிச்சயமாக முழுக விட மாட்டார். நம்மளுக்கு தெரிஞ்சு கால்குலேட்டடாக ரிஸ்க் எடுத்திருந்தீங்கன்னா அன்றைக்கி 35 ரூபாய்க்கு இருந்த share இன்றைக்கி 700 ரூபாய்க்கு வந்துருச்சு. 20 டைம்ஸ் ஏறிடுச்சு. நாளைக்கு டாடா மோட்டார்ஸ் மெயின் share ஆச்சுன்னா இன்னும் ப்ராஃபிட்டு. இது மாதிரி கால்குலேட்டட் ரிஸ்க் பல சான்ஸு பல சமயம் வரும். இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டியது உங்களோட வேலை. அதை விட்டுட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு இன்றைக்கி பண்ணலாம் நாளைக்கு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ ஏறி போயிடும். இந்த காலத்தில் எக்ஸைட்ஸ் தாக்கும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள், 150 170 ரூபாவில் பல வருஷம் அங்கேயே இருந்து இதே கம்பெனி தான் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் 450 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அதனால் ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணாமல் கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும். எப்போதுமே உங்களுக்கு ஷுவர் ஷார்ட்டாக சேஃபாக ரிஸ்க் இல்லாமல் ஒன்றுமே வராது. நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறதுன்னு டிசைட் பண்ணிட்டாலும் ஆக்ஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். பண்ணுறதுங்கிறது டிசைட் பண்ணாலும் the act of டூயிங்கை நீங்கள் பண்ணலைன்னா டோரை கதவை திறக்கலாம், இப்படி திறக்கலான்னு இருக்கலாம், கையில் சாவி இருக்கலாம், ஆனால் கதவை திறந்தால் தான் உள்ளே போக முடியும். அதே மாதிரி என்ன தான் உங்களுக்கு ஐடியா இருந்தாலும், என்ன தான் நீங்கள் யோசித்தாலும் லாக்குக்குள்ளே கீயை விட்டு திருப்பி உள்ளே தள்ளினா தான் உங்களுக்கு லக்கு வரும். அதே மாதிரி என்ன தான் இதை நீங்கள் வந்து சத்தியமையோ எந்த share டாடா மோட்டார்ஸ் டிவிஆரையோ பார்த்துருந்தாலும் கரெக்ட் டைமில் வாங்கியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு லக்கு வரும். வாழ்க்கைங்கிறது ஒரு ஓடுற ஆறு. நிறைய வாட்டி இது மாதிரி லக்கு உங்களை தேடி வரும். அங்கே பக்கெட்டை போட்டு ரக்குங்கிறத எடுக்கிறது இல்லை கோல் விடுறதுங்கிறது உங்கள் கையில் உள்ளது. இதை பண்ணிங்கன்னா உங்கள் தலையெழுத்து கம்ப்ளீட்டாக மாறிடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.